நொன்னன் சீமான் ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியோட அடியாளு. அதாவது ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியான இந்துத்துவத்தின் லோக்கல் வெர்ஷன் தான் நொன்னம் பேசிக்கிட்டு இருக்கிற தமிழ் தேசியம்ங்கிறத நாம ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை ஆதாரபூர்வமா அறிவுபூர்வமா அலசி ஆராய்ஞ்சிருக்கிறோம். அடிப்படையில ஆர்எஸ்எஸ் உடைய ஒற்றை நோக்கம்ங்கிறது பிராமண மேலாதிக்கம் தான். அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் அவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை ஓயாது உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதாவது இந்த கேபிட்டலிஸ்ட் செட்டப்புக்குள்ள, இந்த முதலாளித்துவ பொருளாதார செட்டப்புக்குள்ள, இன்னைக்கு இருக்கிற இந்த ஃப்ரீ மார்க்கெட் எக்கானமிக்குள்ள, இந்த திறந்தவெளி தாராளமய பொருளாதார கொள்கைக்குள்ள இந்த பிராமண மேலாதிக்கத்தை எப்படி நிலைநிறுத்துறது, இன்னைக்கு இருக்கிற இந்த செட்டப்புக்குள்ள பழைய வர்ணாசிரம செட்டப்பை எப்படி ப்ராப்பரா இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கிற ஒரே ஒற்றை நோக்கத்துக்காக தான் அவர்கள் ஓயாது உழைத்து கொண்டிருக்கிறார்கள்னு வைங்க. அடிப்படையில அவங்களுக்கே சில உண்மைகள்லாம் தெரியும். இன்றைய இந்த முதலாளித்துவ செட்டப்புக்குள்ள, இந்த திறந்தவெளி தாராளமய பொருளாதார செட்டப்புக்குள்ள பழைய மாதிரி பக்காவா அந்த பிராமண மேலாதிக்கத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஆகாத காரியம். பழைய மாதிரியே வர்ணாசிரம செட்டப்பை திரும்பவும் கட்டமைக்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஆகாத காரியம்ங்கிற அந்த உண்மையெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இதை எதுக்காக ட்ரை பண்றாங்கன்னா, பலித்த வரைதான பார்ப்பனியம், முடிஞ்ச வரைக்கும் குடிய கெடுப்பான், முடிஞ்ச வரைக்கும் இன்றைய இந்த நவீன பொருளாதார செட்டப்புக்குள்ள பிராமண மேலாதிக்கத்தை நிலைநிறுத்த முயற்சி பண்ணுவான் அப்படிங்கிறதுக்காக தான் அவர்கள் ஓயாது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு இப்ப பிஜேபியே பெரிய இடைஞ்சலா மாறி இருக்குது. மோடிஜி, அமித்ஷாஜி வகையறாக்கள்லாம் ஆர்எஸ்எஸ் ஆலேயே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அசுர பலம் வாய்ந்தவர்களா மாறி நிற்கிறாங்க. அந்த சவால் ஒரு புறம் இருக்குது. இந்த மாடர்ன் பொருளாதார செட்டப்பு இன்னொரு புறம் இருக்குது. இந்த சவால் இன்னொரு புறம் இருக்குதுன்னு அவங்க ஒரு மாதிரி மல்லு கட்டிக்கிட்டு கிடக்குறாங்கன்னு வைங்க. இதுல நொன்னன் சீமான ஆர்எஸ்எஸ் எப்படி தங்களோட ஐடியாலஜிக்கல் அடியாளா தேர்ந்தெடுத்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி இல்லையா? அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அடிப்படையில நொன்னனே பண்ணையார் மென்டாலிட்டி கொண்ட ஒரு ஆள் தான். எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த சமூக நீதி கொள்கைக்கு எதிரான மனநிலை கொண்டவர் தான், இயல்புலேயே அதற்கு எதிரான மனநிலை கொண்டவர் தான் நொன்னன் சீமான். பத்து பர்சன்ட் ஆளுகள்கிட்ட தான் பணம் இருக்கணும், மீதி அத்தனை பேரும் தொண்ணூறு பர்சன்ட் ஆட்கள் அவங்க கிட்ட பண்ணை அடிமைகளா இருக்கணும், இல்லைன்னா கொத்தடிமைகளா இருக்கணும், இவங்க கொடுக்கறத வாங்கிட்டு போறவங்களா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அடிப்படையிலேயே வச்சிருக்கிறவர் தான், இயல்புலேயே கொண்டவர் தான் இந்த எச் எஸ் சீமான். அதுக்கு படி அளக்கிறதுக்கு ஆரம்பத்தில் ஆட்கள் கிடைக்காததுனால தான் நொன்னன் பெரியாரிசம் கம்யூனிசம் எல்லாம் பேசிக்கிட்டு தெரிஞ்சாரு. ஒரு கட்டத்தில் பர்ஃபெக்டா ஆர்எஸ்எஸும் அவரும் ஒன்று சேர எல்லாமே சரியா போக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இனத்தோட சேர்ந்துருச்சு ஆர்எஸ்எஸும். இந்த வேலையை இவரை நம்பி கொடுத்தா நெம்ப நல்லா பண்ணுவாப்புலங்கிற அந்த நம்பிக்கையும் அவங்களுக்கு வந்து அண்ணங்கிட்ட அந்த வேலையை கொடுக்க அது அன்றிலிருந்து இன்று வரை ஒரு மாதிரி சரியான ரூட்ல போயிட்டு இருக்குதுன்னு வைங்க.
ஆர்எஸ்எஸ் வீசுகிற எலும்பு துண்டுகளுக்காக நொன்ன தன் விசுவாசத்தை வெறித்தனமா அன்றிலிருந்து இன்று வரை காட்டிக்கொண்டே இருக்கிறார். தமிழ் சமூகத்தின் மீது வன்மத்தை கக்கி கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஓயாம கக்கிக்கிட்டே இருக்கிறாரு. குறிப்பா தமிழர்களுக்கு கல்வியின் மேல ஒரு காதல் இருக்குது இல்லையா, தீராத காதல் இருக்குது இல்லையா, கல்வி நம்மளை வேற லெவலுக்கு கொண்டு போயிடும், நம்ம வாழ்க்கையவே ஓவர் நைட்ல மாத்திருங்கிற அந்த வலுவான எண்ணம், அது கொடுக்கிற காதல், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழர்கள் கல்வியின் மேல அலாதி ஆர்வம் காட்டுறாங்க இல்லையா. இதுக்கு எதிராக நொன்ன அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியா வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்கிறாரு. மூணு நாளைக்கு முன்னாடி அப்படி ஒரு முரட்டுத்தனமான வன்மத்தை கக்கி இருக்கிறாரு. அதெல்லாம் சாதாரண ஆள் பேசுற பேச்சு கிடையாது. நாடி நரம்புலையெல்லாம் குடிய கெடுக்கிற வெறி ஊறி போன ஒருத்தனாலதான் அப்படியெல்லாம் பேச முடியும். அப்படி ஒரு வன்மமான முரட்டுத்தனமான பேச்சு அது. அது அதுன்றிய அந்த அதுதான் எதுன்றீங்களா? இந்த பாருங்க, இதுதான் அது.
ஏய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, பைத்தியக்கார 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 பையல, பைத்தியக்கார பையல, முட்டா பழ. இப்ப என்னை பாரு, மீன் பிடின்னு சொல்லு, மீன் பிடிக்கணும் குலத்தொழில், ஆடு மாடு வளர்க்கணும் குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பான காசு, உங்க ஆத்தா கொடுப்பானா? டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பனு ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சான். பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல, பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டா பழ. டாக்டருக்கு படி படிச்சுட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க ஒப்பம் கட்டுவானா, உங்க ஆத்தா கட்டுவானா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பன் கட்டணும். அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சான் கட்டணும், வேளாண்மை பார்த்தா கட்டணும்.
இந்த வன்மத்தை நொன்ன முந்தா நாள் ஒன்றும் புதுசாக கக்கலை, ஏற்கனவே மூவாயிரத்தி முந்நூறு தடவை கக்குனது தான் அதை திரும்ப ஒரு தடவை முக்கி இருக்கிறாரு, அவ்வளவுதான். இதை பார்க்கும்போது இதை கேட்கும்போது உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம். அதாவது ஏன் சீமானை எதிர்த்து இந்த விஷயத்துல யாருமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? சரி, ஆடு மாடு மேய்க்கணுங்கிற, விவசாயம் பண்ணணுங்கிற, எல்லாரும் அதைத்தான் செய்யணுங்கிற, ஆனா நீ அதை செய்ய மாட்டேங்கிறிய, நீ ஏன் பண்ணல? இப்போ உன் புள்ள குட்டிகளுக்கெல்லாம் ஸ்கூல் ஃபீஸை நீ ஆடு மாடுகளை விற்று தான் கட்டுறியா, இல்லை வயல்ல விவசாயம் பண்ணி தான் கட்டுறியா, கத்திரிக்காய் வியாபாரம் பண்ணி தான் கட்டுறியா, என்ன பண்ற? நீ இதை எதையுமே செய்யறது இல்ல. ஆனா நீ நெம்ப சொகுசா வாழ்ற, காரு கப்பல் சைஸுக்கு வீடுன்னு எல்லா வசதிகளோடையும் தான் வாழ்ற. ஆனா எங்களுக்கெல்லாம் என்ன வளைச்சு வளைச்சு வகுப்படுக்கிற? விவசாயம் பண்ணலன்னா வாழவே முடியாது, ஆடு மாடு மேய்க்கலன்னா நமக்கெல்லாம் சோறே கிடைக்காதுன்னு வளைச்சு வளைச்சு வகுப்படுக்கிற, இது என்ன அயோக்கியத்தனம் அப்படின்னு அங்க எதிர்த்தாப்புல உட்கார்ந்துருக்கிற யாரும் கேட்கல. இன்ஃபேக்ட் இந்த சோ கால்டு இன்டலெக்சுவல்ஸ், அரசியல் ஆய்வறிஞர்கள், இன்னும் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்கள்னு யாருமே நொன்னங்கிட்ட அந்த கேள்வியை கேட்கலையே ஏன் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வந்ததுன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அதாவது அது நொன்னன் சீமானுக்கு இந்த சமூகம் கொடுத்திருக்கிற சொகுசு. இந்த சமூகம் சில பேருக்கு சில சொகுசுகளை கொடுத்துருக்குது. அவங்க கிட்ட தப்பி தவறி கூட அது மாதிரியான கேள்விகளை கேட்கவே மாட்டாங்க. இந்த சமூகத்துல இந்த மாதிரியான சொகுசுகளை பல பேர் அனுபவிக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஆள் தான் இந்த நொன்னன் சீமான். இதை நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்காக ரஜினியையும் விஜயையும் கம்பேர் பண்ணி ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது ரஜினியை பார்த்து அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ரஜினி தமிழ்நாட்டுக்கு என்னங்க பண்ணியிருக்கிறாரு, தமிழ் மக்களுக்கு ரஜினி பண்ணுற நல்லதுதான் என்ன அப்படிங்கிற கேள்வியை ஆல்மோஸ்ட் அத்தனை பேரும் வளைச்சு வளைச்சு கேட்டுக்கிட்டே தான் வந்திருக்கிறாங்க. ரஜினியின் தீவிர ரசிகர்களை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற வெகுஜன மக்கள்ல கணிசமான ஆட்கள், அந்த பக்கம் அரசியல் ஆய்வு அறிஞர்கள், இன்னும் சோகால்டு இன்டலெக்சுவல்ஸ், இன்ன பிற எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்கள்னு ஏகப்பட்ட பேரு தொடர்ச்சியா இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு வந்துகிட்டு கேட்டு வந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. ரஜினி தமிழ்நாட்டுக்கு பண்ணுன நல்லதுதான் என்ன அப்படின்னு ரஜினியை பார்த்து கேள்வி கேட்காத ஆளே கிடையாதுங்கிறது தான் இன்னைக்கு தேதிக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி. அது புயல், வெள்ளம், மழை, இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள், இன்ன பிற செயற்கை சீற்றங்கள் எது வந்தாலும் இமிடியேட்டா அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கிறாங்களோ இல்லையோ ரஜினியை பார்த்து கேட்டுருவாங்க. ரஜினி இதுக்கு எது என்ன காசு கொடுத்தாரு, என்ன நல்லது பண்ணாரு, ஏதாவது கொடுத்தாரா, ஏதாவது செஞ்சாரா அப்படிங்கிறத அதை ஒரு கேள்வியா கேட்கறத ஒரு குரூப் ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னு வைங்க. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ரஜினியை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா ரஜினி அடிப்படையில் ஒரு பிசினஸ்மேன், அவர் சினிமாங்கிற தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் எடுக்கிற படங்களை நாம விரும்பினா போய் பார்க்கலாம், இல்லைன்னா பார்க்காம விட்டுறலாம், அவ்வளவுதான். ரஜினிக்கும் நமக்கு இருக்கிற கனெக்ஷனுங்கிறது அவ்வளவுதான். ஆனா இங்க வெகுஜன மக்கள்ல கணிசமான ஆட்கள் தொடர்ச்சியா எது வந்தாலும் ரஜினி என்ன பண்ணாரு, ரஜினி இந்த மக்களுக்கு பண்ண நல்லதா என்ன, தமிழ்நாடு ரஜினியால் அடைஞ்ச பலன் தான் என்ன அப்படிங்கிற கேள்வியை வளைச்சு வளைச்சு கேட்டுக்கிட்டே தான் வந்திருக்குது. இப்பயும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த கேள்வியை மறந்து போய் கூட விஜய் கிட்ட கேட்க மாட்டாங்க. விஜய் சினிமாக்காரரா இருந்த போது யாராவது எங்கேயாவது விஜய் என்னங்க நல்லது பண்றாப்ல, நிறைய சம்பாதிக்கிறதா சொல்றாங்க சொல்றாங்க அவர் பண்ணுன நல்லதுதான் என்ன அப்படிங்கிற கேள்வியை பெரும்பாலான ஆட்கள் கேட்டிருக்கவே மாட்டாங்க. நீங்க நீங்க அப்படி ஒரு விஷயத்த கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. இதுல ஆகச்சிறந்த சோகம் என்னன்னா, விஜய் அரசியல்வாதி ஆனதுக்கு அப்புறமாவும் இந்த கேள்வியை வெகுஜன மக்கள் கேட்கறதே இல்லை. விஜயின் வெறித்தனமான ரசிகர்கள் கேட்கறது இல்லைங்கிறது தனி கதை, அது ரஜினிக்கு இருந்தது. ஆனா அதையெல்லாம் தாண்டி கணிசமான வெகுஜன மக்கள் விஜயை பார்த்து, ஏப்பா என்னப்பா நல்லது பண்ணியிருக்கிற நீ, இப்ப எங்க எங்களை ஆளணும்னு ஆசைப்படுற, எங்களுக்காக உழைக்கிறதுக்காக தான் உன் உடம்புல உசுறு ஒட்டிக்கிட்டு இருக்குதுங்கிற ரேஞ்சுக்கு உருட்டுற, இதுக்கு முன்னாடி எங்க போனா நீ பண்ணுன நல்லதுதான் என்ன அப்படின்னு என்னைக்காவது யாராவது கேட்டு நீங்க பாக்குறீங்களா? அப்படிலாம் அப்படியெல்லாம் இப்பயும் யாரும் கேட்கறது இல்ல. ஆயிரம் கோடி ரூபாயை விட்டுட்டு வர்றேன், ஆயிரம் கோடி ரூபாயை விட்டுட்டு வர்றேன்னு உருட்டுற, அந்த ஆயிரம் கோடியில ஒரு அஞ்சு கோடி ரூபாயை எடுத்து என்னைக்காவது யாருக்காவது பண்ணிருக்கிறியா, இல்லை இப்பதான் ஏதாவது பண்றியா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் விஜயை பார்த்து வெகுஜனம் கேட்கறதே கிடையாது. ஏன்னா விஜய்க்கும் அந்த சொகுசு இருக்குது, ரஜினிக்கு இல்லாத ஒரு சொகுசு விஜய்க்கு இருக்குதுன்னா அது இதுதான். விஜய் கிட்ட தப்பி தவறி கூட இந்த மாதிரி கேள்வியை யாருமே கேட்க மாட்டாங்க. அதாவது விஜய் ரசிகர்கள் சொல்லிட்டு திரியிறானுங்கல்ல, அவரு நல்லது பண்றதுக்காக வர்றாரு, மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக வர்றாருன்னு உருட்டுறானுங்கல்ல, அதே உருட்டை விஜய்க்கு பெரிய அளவுக்கு வெறித்தனமா ரசிகர்களா இல்லாத வெகுஜன மக்கள்லயும் கணிசமான ஆட்கள் உருட்டுறாங்க. அதுதான் சோகத்திலேயே ஆக சிறந்த சோகம்ங்கிறது. அதுதான் இந்த ரஜினிக்கு கிடைக்காத விஜய்க்கு மட்டுமே கிடைச்சிருக்கிற ஒரு சொகுசுன்னு வைங்க. இப்போ அதிமுகவை சமூக நீதி சம்பந்தமா சுயமரியாதை சம்பந்தமா இந்த சோகால்டு இன்டலெக்சுவல் ஆரம்பிச்சு அரசியல் ஆய்வறிஞர்கள் வரைக்கும் யாருமே எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஏன் அவங்கள பார்த்து கேட்கலன்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன சுயமரியாதை பத்தி பேசுறாங்களா, சமூக நீதியை பத்தி பேசுறாங்களா? இதெல்லாம் பேசுறது யாரு? திமுக. அப்ப திமுக ஆட்சியில இதுக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும்போது தான் நாங்க திமுகவை கேள்வி கேட்க முடியும். அவங்க தான் பேசுறதே இல்லையா, அவங்கள போய் இந்த விஷயத்துல நாம் பிளேம் பண்றதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான பதிலை சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் வசதியா ஒரு விஷயத்தை மறைச்சிடுறாங்க. அதிமுகங்கிற அந்த கட்சியும் சுயமரியாதை சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தானே. அதை தன் கொள்கையா வச்சிருந்தா அண்ணாவை தலைவரா வச்சிருக்கிற கட்சி தானே அது. அண்ணாவின் பெயரால ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தானே அது. அது அண்ணாவின் அடிப்படை கொள்கையான சுயமரியாதை சமூக நீதிங்கிற வார்த்தையை அண்ணாவின் பெயரால கட்சி நடத்துற அதிமுகவின் பெருந்தலைகள் யார் வாயிலிருந்தும் வர்றதில்லைன்னா இது எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம், எப்பேற்பட்ட கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம்னு நான் கேட்கிறேன். முதல்ல அந்த கேள்விதானே இவங்க அதிமுகவை பத்தி கே பார்த்து கேட்கணும். ஏங்க, நீங்க அண்ணாவின் பெயரால கட்சி நடத்துறீங்க, ஆனா சமூக நீதி சுயமரியாதைங்கிற வார்த்தையே உங்க வாயிலிருந்து வர மாட்டேங்குது. அதை குறிப்பிட்டு எதையும் செஞ்சதே இல்லை நீங்க. அப்புறம் என்ன கூந்தலுக்கு உங்களுக்கெல்லாம் அண்ணா, அப்புறம் என்ன கூந்தலுக்கு உங்களுக்கெல்லாம் பெரியாரு, அப்புறம் என்ன கூந்தலுக்கு நீங்க எல்லாம் திராவிட கட்சி அப்படின்னு இவங்கெல்லாம் யாராவது என்னைக்காவது கேட்டிருக்கிறாங்களா? அதைத்தானே முதல்ல கேட்கணுங்கிறேன். ஏன்னா அந்த சொகுசு எப்பயுமே அதிமுகவுக்கு உண்டு, திமுகவுக்கு கிடையாது. திமுக ஆட்சியில இந்த சமூக நீதிக்கு எதிரான சின்ன விஷயங்கள் நடந்தா கூட ஊது ஊதுன்னு ஊதுவாங்க. இதுதான் திமுகவின் சமூக நீதியா? திமுகங்கிறது அடிப்படையில் ஒரு போலி சமூக நீதி பேசுற கட்சியை அப்படின்னு கிடந்து உருளுவாங்க, அப்படியே பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுவாங்க. ஏன்னா திமுகவுக்கு அந்த சொகுசு கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த சமூகம் சில பேருக்கு சில சொகுசுகளை கொடுத்துருக்குது. அவங்கள பார்த்தெல்லாம் அடிப்படையான அந்த கேள்வியை கேட்கவே மாட்டாங்க. அந்த வகையில தான் சீமானுக்கு இந்த சொகுசு. சீமானை பார்த்து நீ எத்தனை ஆடு வளர்த்த, எத்தனை மாடு வளர்த்த, நீ நடத்துற பால் பண்ணையை காட்டு, நீ இப்ப எந்த வருமானத்தை எடுத்து விவசாய வருமானத்தை எடுத்து உன் புள்ள குட்டிகளுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்கிற காட்டு அப்படின்னு கேட்கவே கேட்க மாட்டாங்க. வெகுஜனமும் கேட்காத, வேற லெவல் இன்டெலெக்சுவல்ஸும் கேட்க மாட்டாங்க. இது நொன்னனுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் எதை பத்தியும் கவலைப்படாம இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கல்விக்கு எதிரான வன்மத்தை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காப்புல. இதுல நொன்னம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்னொரு பெரிய அயோக்கியத்தனம் என்னன்னா, பூரா விவசாயம் ஆடு மாடு வளர்ப்புன்னு நொன்ன வளைச்சு வளைச்சு பேசுவாப்புல. ஆனா தப்பி தவறி கூட நொன்ன கிராமத்து பக்கம் போகவே மாட்டாப்புல. அதிகபட்சமா நொன்ன கிராமத்துக்கு போனது எப்பன்னா அந்த பனைமரம் ஏறுறதுக்காக, கல் இறக்கிறதுக்காக தான், அவ்வளவுதான். விவசாயம் சம்பந்தமா நொன்ன கிராமத்து பக்கம் போய் பேசியெல்லாம் யாருமே பார்த்துருக்க முடியாது. நொன்னனுடைய எல்லா பொதுக்கூட்டங்களும் நகரத்துல தான் நடக்கும். நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த குரலி வித்தையை காட்டுவாப்புல. கிராமம் எவ்வளவு ரொமான்டிக்கானது தெரியுமா, ஆடு மாடு மேய்க்கிறத மட்டும் நாம வேலையா செஞ்சோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அவ்வளவு ரொமான்டிக்கான வாழ்க்கையை வாழலாம்னு வளைச்சு வளைச்சு நகரத்துல தான் மேடையை போட்டு பேசி தள்ளுவாப்புலே தவிர கிராமத்துக்கு போய் பொதுக்கூட்டம் போட்டு விவசாயத்தை பத்தியோ ஆடு மாடு வளர்ப்பை பத்தியோ நொன்னம் பேசியெல்லாம் யாருமே பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அங்க போனா யதார்த்தம் என்னன்னு தெரிஞ்சிடும். அவங்க அனுதினமும் என்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, இந்த ஆடு மாடு வளர்க்குறது விவசாயத்துக்கெல்லாம் என்ன மார்க்கெட் இருக்குது, மார்க்கெட்ல இருந்து எவ்வளவு அமௌண்ட் ரிட்டர்ன் வரும், அதுல என்ன எவ்வளவு லாபமா கிடைக்குங்கிற எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால நொன்னனின் இந்த பித்தலாட்டங்கள்லாம் அங்க எடுபடாத. அதனாலதான் நொன்ன நகரத்தோடய முடிச்சுக்கிறாரு. நகரத்துக்குன்னு சிறப்பான நெருக்கடிகள் நிறைய இருக்குது இல்லையா? அதுல வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த மக்களுக்கு நொன்னம் சொல்ற இந்த கிராமத்து ரொமான்டிக் கதைகள்லாம் ஒரு மாதிரி ஆர்கசத்தை கொடுக்கும். அதை அவங்க அப்போதைக்கு ஒரு படம் பார்க்குற மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவாங்க. நொன்னம் பொழப்பு ஓடிடும். அதனாலதான் நொன்னன் தப்பி தவறி கூட கிராமத்து பக்கம் போறதில்ல. வளைச்சு வளைச்சு எல்லா மீட்டிங்லையும் மீட்டிங்கையும் நகரத்திலேயே தான் போடுவாப்புல. அவ்வளவுதான். மற்றபடி ஆமை குஞ்சுகளா, உங்க நொன்னை எவ்வளவு அழகா தமிழ் பேசுறாரு. ஆத்தா அம்மா முட்டா புன்னகையானுங்க கேட்கறதுக்கு அப்படியே இன்ப தேன் வந்து பாயுதுரா காதுல. இன்னும் நிறைய பேச சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இப்படி தமிழ் பேசுறதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. அதுவும் பப்ளிக்கா பப்பர பேன்னு இப்படி மேடையை போட்டு ஆத்தா அம்மான்னு பேசுறதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும்டா. நெம்ப நெம்ப தைரியம் வேணாம். அது உங்க நொன்னங்கிட்ட மட்டும்தான் இருக்குது. கண்டினியூ பண்ண சொல்லுங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தை கேட்கணும். அதாவது தமிழ் மொழியிலிருந்து வார்த்தைகளை கடை வாங்கி தான் வெள்ளைக்காரன் பல இதை உருவாக்கினான். அவனுடைய வார்த்தைகளில் பல இது தமிழிலிருந்து போனதான்னு உங்க நொன்ன ஆதாரபூர்வமாக பல விஷயங்களை உருட்டுறாரு இல்ல. பஞ்சோட எஸ்ஸ சேர்த்து தான் ஸ்பாஞ்சு, பேச்சோட எஸ்ஸ சேர்த்து தான் ஸ்பீச்சுன்னெலாம் உங்க நொன்ன உருட்டுறாருல்ல. இப்போ இந்த ஆத்தா அம்மா உங்க அண்ணன் சொல்றேன் அந்த ஸ்டைலில் சொல்றேன், இதோட எதை சேர்த்துறா வெள்ளைக்காரன் என்ன கெட்ட வார்த்தையோட உருவாக்கி வச்சிருக்கிறான், அதையெல்லாம் உங்க நொன்ன கொஞ்சம் ஆதாரபூர்வமா என்ன எழுத்துக்களை சேர்த்து என்ன அர்த்தம் வர்ற மாதிரி அங்க ஆபாச வார்த்தைகளை உருவாக்கி வச்சிருக்கிறான், கெட்ட வார்த்தைகளை உருவாக்கி வச்சிருக்கிறான்னு உன்னொன்ன ஒரு மாதிரி விளக்குனா அப்படின்னா விளாவரியா சொன்னாப்புலனா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்கசமா இருக்கும்ல. அதை எப்படா பேச போறாரு ஆமைகளா? தமிழ் கெட்ட வார்த்தைகளுக்கும் ஆங்கில கெட்ட வார்த்தைகளுக்கும் உண்டான நெருங்கிய தொடர்புன்னு உங்க நொன்ன மேடையை போட்டு விளக்குனார்னா வேற லெவல்ல இருக்காது. உங்களுக்கு ஆர்கசம்ங்கிறது அளவு கடந்து கிடைக்கிற மாதிரி அது இருக்காது. அந்த ஒரு நாளுக்காக உங்களோட சேர்த்து I am waiting. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.